Welcome to Roli Studio. And எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. நிறைய பேர் ஐ கேன்னு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது பார்க்குறதுக்கு. இன்றைக்கி எல்லாரும் என்ன அடிக்க போகிறீங்க தெரியுமா? நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், நான் தான் ஹாப்பியஸ்ட் பர்சன் அப்படின்னு அடிக்க போகிறீங்க. ஸோ இன்றைக்கி டே ஃபுல்லாக அதே ஹாப்பினஸோடு உங்களுக்கு மூவ் ஆக போகுது. ஸோ கண்டிப்பாக waiting for your comments. So எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. அண்ட் இந்த சாரியோட ப்ளவுஸ்க்கு நம்ம ஒரு ஒர்க் பண்ண போகிறோம். இந்த ப்ளவுஸோட ஒர்க்குங்கிறதோட நான் ஒரு டெக்னிக் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தரேன். ஒரு ஐட்டம் பண்ணுறதுக்கு அதை நீங்கள் எப்படி வேணால் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃப்ளவராக அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அண்ட் நான் ஒரு பேட்டர்னில் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி ப்ரூச்சஸ் நீங்கள் அதை வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சாரீ வந்து சூப்பர்பான ஒரு செமி டஸ்ஸர் சாரீ. அது வந்து ஃபுல்லாகவே சில்வர் ஜரியில் ஒர்க் இருக்குது. ரன்னிங்லேயே வந்து புட்டா இருக்குது. அண்ட் இது வந்து பல்லு, blouse வந்து சேம் கலர். ஸோ எல்லாமே அழகு கலர்ஸ் இதில் வந்திருக்கிறது. மெரூன், ப்ரௌன் வந்திருக்கு, ரெட் இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப டீசெண்டான ஒரு ஜரி ஒர்க் கொடுத்துருந்தாங்க. blouse சேம் கலர் நான் சொன்ன மாதிரி. அதுக்கு நான் எடுத்திருக்க மெட்டீரியல் அதே சில்வரில் டிஷ்யூவில் வரா மாதிரி அந்த ரிப்பன் எடுத்திருக்கேன். ப்ளஸ் சில்வரில் போலன்ஸ். இப்போ வந்து நம்ம அந்த ரிப்பனில் இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஈக்குவலாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க எல்லா சைட்ஸும். இப்போது இந்த சைடும் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணுற டைமில் சேனலை மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் இந்த மாதிரி நம்ம ஒரு அந்த துலிப் லீவ்ஸ்க்கெல்லாம் வரும் இல்லையா, அந்த பேட்டர்னில் ஒரு லீஃப் வந்து பண்ண போகிறோம். இப்போது இதை வந்து ஓரமாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி ஃபஸ்ட்டு ஃப்யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் கேண்டில்லையோ விளக்குலையோ வச்சு. நான் வந்து லைட்டாக ஒரு ஸ்டிச் பண்ணிவிட்டு ஃப்யூஸ் பண்ணலான்னு இருக்கேன். Because இதில் வந்து ஸ்டிஃபாக இருக்கிறதுனால நம்ம ரெண்டு லேயரையும் ஒட்டி ஃபஸ்ட்டு ஃப்யூஸ் பண்ணுறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதனால் ஸ்டிச் ஒன்று போட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சமாக அந்த பிசுறு மாதிரி தெரியுது பாருங்கள், அது மட்டும் ஃப்யூஸ் பண்ணிக்கிட்டால் போதும். ஸோ கேண்டிலில் வச்சு ஃப்யூஸ் பண்ணிக்கிறேன். ஃப்யூஸ் பண்ணதோடு மட்டும் இல்லாமல் அது கையில் அப்படியே டச் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா ஒட்டிக்கும். ரொம்ப அழகாக வந்து ஒரு லீஃப் வந்து நிற்கும். இப்போ பாருங்கள் மேஜிக் நடக்கும். அதை வந்து இந்த கார்னரும் இன்னும் கொஞ்சம் பண்ணலான்னு தோணுச்சு. ஸோ நல்லா சேஃபாக இருக்கணும். எவ்வளோ நாளானாலும் அது பிரிஞ்சு வரக்கூடாது. அந்த அளவுக்கு ஃப்யூஸ் பண்ணிக்கோங்க. சேஃப்க்கு ஸ்டிச்சும் நம்ம எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். இந்த மாதிரி மடக்குனிங்கன்னா இப்படி ஒரு துலிப் லீவ்ஸ் வந்து சூப்பராக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த லீஃப் ரொம்ப நல்லா இருக்குது பார்க்க. அண்ட் இப்போ போலன்ஸ் எடுத்துக்கலாம். சில்வரில் கிடைக்கிது போலன்ஸு. அது மேலே கொஞ்சம் அந்த ஜிகினா மாதிரி இருக்கும். பட் அது நமக்கு தேவையில்லை, அது இமீடியட்டாக போயிடும். பட் அந்த சில்வர் வந்து அப்படியே இருக்கும். இப்போது இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற அந்த ஒயரை விட்டுட்டு மடக்கிக்க போகிறோம். ஸோ ரெண்டாக மடிச்சுக்கிறேன் நான். மடித்ததில் ஒன்று எடுத்துகிட்டு போய் மேலேயும் டேக் பண்ணிக்கிறேன். அடியில் மட்டும் இருந்தால் அந்த போலன்ஸ் கொஞ்சம் விரிஞ்சா மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால் அது கொஞ்சம் சென்டரில் ஒரு ராட் எடுத்துகிட்டு போயிட்டு அதையும் ஒரு சுற்று சுற்றிக்கிட்டிங்கன்னா நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் ஆகும். ஆக்சுவலி நம்ம த்ரெட் போட்டால் கட்டலாம், பட் நம்மக்கிட்ட தான் இவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு மெட்டீரியல் இருக்கும்போது ஈஸியாக வேறு வேலை முடியுது, சோம்பேறி வேலையாக முடிச்சிடலான்னு இருக்கும்போது எதுக்கு நம்ம த்ரெட்டு நூலெல்லாம் எடுக்கணும். ஸோ இப்போ வந்து இதை இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கிறேன். இன்னொரு எண்டு இருக்கு இல்லையா, அந்த எண்டை வந்து இது உள்ளே போச்சு. ஸோ இந்த மெட்டீரியல் வந்து நான் இன்றைக்கி கொடுத்துருக்க டெக்னிக், இதை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன வேணால் ஐடியா பண்ணிக்கலாம். நான் வந்து இதுக்கு ஸ்லீவுக்கு வேறு டிசைன், அது இன்னொரு வீடியோவாக போடுறேன், வேறு டிசைன் பண்ணிவிட்டு பேக் நெக்குக்கு மட்டும் அந்த செயின்ஸ் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி போட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்கள் எப்படி வேணுமோ அப்படி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. தனியாக ஃப்ளோரல் ப்ரூச்சும் பண்ணலாம் இதில் நீங்கள். அண்ட் பஞ்ச் மாதிரி ஒரு மேலே பெருசு சின்னது சின்னதுன்னு அரேஞ்ச் பண்ணி அந்த மாதிரியும் பண்ணலாம், அந்த பொக்கே மாதிரி, ஆஸ் you wish. ஸ்லீவுக்கு கண்டிப்பாக இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அண்ட் இப்போ நான் மார்க் பண்ணுற இடத்துலலாம் கொஞ்சம் பிரான்ச்சஸ்லாம் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் மார்க் பண்ணுற இடத்துலலாம் நம்ம பண்ணின இந்த டூலிப் லீஃப் வந்து வச்சு ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. ஸோ டிஃப்ரெண்ட் டெக்னிக்ஸ் உங்களோட ஷேர் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் நீங்களும் என்னை விட ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்கன்னு தெரியும். Because last அந்த ப்ரூச்சர் வீடியோவில் நீங்கள் கொடுத்த அன்பு வந்து இன்னும் ரொம்ப மோட்டிவேட் பண்ணிடுச்சு. ஸோ இன்றைக்கி என்ன அடிக்க போகிறோம் நாம? நான் ஹாப்பியாக இருக்கேன், நான் தான் ஹாப்பியஸ்ட் பர்சன். சிரிச்சுக்கிட்டே எழுந்துக்கிறீங்க, சிரிச்சுக்கிட்டே தூங்குறீங்க, அவ்வளோதான். ஓகேவா? ஸோ இப்போ பாருங்கள், அந்த துலிப்பை வந்து நான் அந்த ராடு இருந்ததுலேயே அதை மடிச்சிட்டேன். ஆக்சுவலி இதுக்கு பேக் போன் மாதிரி ஒரு சப்போர்ட் கிடச்சிரும். நம்ம வந்து கிளாத்தோடு அதை சேர்த்து தைக்கும் போது நல்லா ஸ்டிஃபாக நல்லா நிற்கும். ஸோ இதை தனியாகவும் ஸ்டிச் போட்டு அதுக்கப்புறமா அதோடவும் சேர்த்து தைக்கலாம். நான் தனியாக போடாமல் நீங்கள் ரொம்ப ஸ்கில்டாக இருந்தால் அப்படியே கிளாத்தில் வச்சுட்டு இந்த ஸ்டிச்சை போட்டுக்கலாம். அந்த ராடும் அந்த what is that சாட்டின் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து மெர்ஜ் ஆகிக்கிற மாதிரி. ஸோ நல்லா ஸ்டி ஒரு எங்கெங்கெல்லாம் முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ராங்காக ஸ்டிச்சஸ் போட்டு லாக் பண்ணிக்கோங்க. என்ன வாஷ் பண்ணாலும் வரக்கூடாது. ஸோ இங்கே தான் உங்களோட ரியல் ஸ்கில் இருக்குது. அதே மாதிரி இதை அரேஞ்ச் பண்ணுறதும் நான் ஒரு பேட்டர்ன் காமிச்சிருக்கேன், நீங்கள் நிறைய பேட்டர்னில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த மாடல் வந்து நீங்கள் எங்கே வச்சாலுமே அழகாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த இந்த சாரியில் வேறு டபுள் கலர் இல்லாததுனால நான் சில்வர்லேயே போலன் யூஸ் பண்ணியிருக்கேன். சப்போஸ் டூ கலர்ஸ் இருக்க சாரியாக இருந்ததுன்னா போலன்ஸ் வேறு கலரில் கொடுத்தீங்கன்னா இன்னும் இது ரொம்ப ஹைலைட்டடாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியாச்சு, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ மற்ற நம்ம போட்டோம் இல்லையா அந்த ஸ்டெம்ஸ் மாதிரி பிரான்ச்சஸ் வர்றது எல்லாமே கட்தானால ஃபினிஷ் பண்ண போகிறோம். கட்தானா எப்போ நான் சொல்கிற மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு விட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். என்ன ஒன்றா ஸ்டிச் பண்ண வேண்டாம். ஸோ அந்த கேப் விடும்போது அது இன்னும் கொஞ்சம் அழகு கொடுக்கும். ஒன்றா போட்டிங்கன்னா அது கொஞ்சம் வளைஞ்சி வளைஞ்சி தெரியும் உங்களுக்கு, ஏதோ நம்ம அன்ஃபினிஷ்டாக விட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி தெரியும். ஸோ எப்போவுமே கொஞ்சம் கேப் விட்டுட்டு அது இந்த கேப் வந்து ஒரே ஈக்குவலாக இருக்கட்டும், அதுலேயும் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருங்க. ஸோ முடிஞ்சது blouse. ஸோ ரொம்ப அழகாக வரும்.
அவ்வளோதான், நான் விட்டுருக்கேன் பாருங்கள். அந்த கேப் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாம் ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் அங்கங்கே குட்டி குட்டியாக லீவ்ஸ் வந்து சீக்வன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. அந்த சீக்வன்ஸ் லீஃபை வச்சு இது ஒயிட் கலரில் எடுத்திருக்கேன். ஏன்னா இதில் வேறு கலர்ஸ் நம்ம எதுவும் எடுக்க முடியாது. அதை வச்சுட்டு கூட கட் தான் நான் மேலே வச்சு ஃபினிஷ் பண்ணிக்கிறோம் லீஃப் மாதிரி. ரொம்ப அழகாக ரொம்ப டீசெண்டாக இருக்கும். போட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு எலகண்ட் லுக்கில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸ்லீவ் இதுக்கு சூப்பராக பண்ணியிருக்கேன். நான் இன்னொரு நாள் காமிக்கிறேன். வேறு கலர் சாரி ரெட் ஆர் மெரூனில் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். So I will share with you அதுவும். ஸோ இந்த மாதிரி சீக்வன்ஸ் அங்கங்கே அரேஞ்ச் பண்ணதும் அதோட லுக் வேறு மாதிரி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த சீக்வன்ஸ் லீஃபில் ஃபஸ்ட்டு கர்தானை நுழைச்சிக்கிறோம். அதில் டபுள் சைடு ஹோல் இருக்குது பாருங்கள் ரெண்டு எண்ட்லேயும். அதுக்கப்புறம் இன்னொரு ஹோல்குள்ளவும் அதை விட்டுக்கிறோம். ஸோ அது க்ளோஸ்அப் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து எங்கே வேணுமோ அங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அட் எஸ்ஹெச் வந்து கர்தானாவையும் ஸ்டிச் பண்ணுறோம். அண்ட் அது இல்லாமல் அதே த்ரெட்டை வச்சு கிளாத்தோடவும் ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். ரொம்ப அழகாக இருக்கும். இது போட்ட உடனே இன்னும் அந்த க்ரீப்பரோட இது எல்லாமே ஆட் ஆகிடுச்சு. ரொம்ப அழகாகிடுச்சு. நான் பர்டிகுலர்ஸ் கொடுக்க கொடுக்க டீட்டெயிலிங் கொடுக்க கொடுக்க அது கொஞ்சம் இன்னும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இவ்வளோ தான் இது ஸ்டிச்சிங். இது நம்ம இனிமேல் நிறைய யூஸ் பண்ணுவோம் இந்த பேட்டர்ன். அதனால் இதில் கொஞ்சம் பொறுமையாக உங்களுக்கு ஸ்லோவாக க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ பிடிச்சிருக்கு எனக்கு. ஸோ இந்த க கோன் துலிப் லீஃபை நீங்கள் வேறு வேறு மாதிரி அரேஞ்ச் பண்ணி எனக்கு ஐடியாஸ் கொடுங்க. அண்ட் ஃபோட்டோஸும் அனுப்புங்க உங்கள் blouse க்கு பண்ணிவிட்டு. இது சாட்டின் ரிப்பன்லேயும் நீங்கள் பண்ணலாம். இது வந்து டிஷ்யூ ரிப்பன், சாட்டின்லேயும் பண்ணலாம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சாட்டினில் லீவ்ஸ் எடுத்தோம் இல்லையா, சாரி சிக்வன்ஸில் லீவ்ஸ் எடுத்தோம் இல்லையா, அந்த மாதிரி சிக்வன்ஸில் ஃப்ளவர்ஸும் எடுத்திருக்கேன். அந்த ஃப்ளவர்ஸ் எடுத்து அந்த நம்ம வச்சோம் இல்லையா துலிப், அதோட எண்டில் அழகாக அந்த கவர் பண்ணுற மாதிரி ஸ்டிச் பண்ணதெல்லாம் நீட்டாக ஸ்டிச் பண்ணியாச்சு. இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு, உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் கண்டிப்பாக இது உங்களோட blouse இல் பண்ணுங்கள். பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் எனக்கு வீடியோவாக அனுப்புங்க. ஸோ டிஷ்யூ பார்டருக்கும் அந்த டிஷ்யூ நம்ம பண்ணியிருக்க கிளாத்தில் அந்த போலன்ஸ் எல்லாம் வச்சதுக்கும் ரொம்ப அழகாக மேட்ச் ஆகிருக்கு. சீக்வன்ஸ் ஃப்ளவர்ஸ், சீக்வன்ஸ் லீஃப் எல்லாமே they added beauty, lovely, excellent. So இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஹாப்பியாக இருங்க. அண்ட் இமீடியட்டாக சாட்டின் ரிப்பன் வாங்குறீங்க, சாரீ ஏதாவது ஒன்று தேடுறீங்க, அதுக்கு போடுறீங்க. அண்ட் ரோலி மேம்க்கு ஃபோட்டோஸ் அனுப்பி வைக்கிறீங்க. Thanks for வாட்சிங் ஆல் my videos. Bye.